அனைத்தவர்களுக்கும் வணக்கம். சமீபத்தில் வாழை என்ற திரைப்படம் வந்து வெளியாகி மிகப்பெரிய அனைவராலும் பாராட்டப்பட்டது. mari Selvaraj உடைய அற்புதமான ஒரு இயக்குனத்தில் ரொம்ப அழகாகவே இருந்தது படம். இந்த படத்தோட அந்த இறுதி காட்சி வந்து எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய பதபதைப்பும் மிகப்பெரிய ஒரு கவலையும் கொடுத்துடுச்சு. கடைசியாக தான் இந்த படம் வந்து ஒரு உண்மை கதை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த படம் பார்த்தவங்க எல்லாமே இது தெரிஞ்சிருக்கும். உண்மையாகவே அந்த வாழை விபத்தில் என்னதான் நடந்தது, அதோடைய வரலாறு தான் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இது வரைக்கும் நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். தூத்துக்குடியில் ஸ்ரீ வைகுண்டம் பகுதியில் இருக்க புளியங்குளம், நாட்டார்குளம் இந்த ரெண்டு பகுதி மக்களுக்கு பெருமையான வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா வாழைத்தார் ஏற்றுறது தான். வாழைத்தாரை லாரிகளை ஏற்றி அதை வெளியில் எடுத்து போய் வைக்கிறது தான் எங்களுடைய வேலையாக இருந்தது. இந்த வாழைத்தாரை லோடு ஏற்றுறது தான் எங்களுக்கு முக்கிய ஒரு பங்காகவே அந்த பகுதி இந்த மக்களுக்காகவே இருந்தது. ஒரு வாழைத்தாருக்கு 1 ரூபாய் வீதம்னு சொல்லி கூலி கொடுத்துருந்தாங்க. அந்த பகுதியில் இருக்க பெருமையான மக்களுக்கு வாழ்வாதாரம் பார்த்தீங்கன்னா இந்த வாழை லோடு ஏற்றுறதா தான் இருந்தது. இது பெரும்பான்மையான வேலை இருந்ததால் அங்கே பள்ளியில் படிக்கிற மாணவர்கள் கூட இந்த வாழைத்தார் லோடு ஏற்றுறதுக்காக இட்டு போயிருந்தாங்க. அவங்களும் இந்த படத்தில் காட்டியவாறே சனி ஞாயிறானா நிறைய பேர் வந்து வேலைக்கு போயிருந்தாங்க. படிக்காத பல இளைஞர்கள் கூட தினந்தோறும் இந்த வாழைத்தார் ஏற்றுறதுக்கு வேலைக்கு போயிருக்காங்க. பல வேலைகளில் அந்த ராலி மேலே உட்காந்துட்டு வராங்க பார்த்தீங்களா. இரவு நேரங்களில் ஏற்கனவே இந்த ஒரு தடவை இல்லை, ஏற்கனவே லாரி மேலே எல்லாருமே உட்காந்துட்டு வந்திருக்காங்க. ஆனால் விபத்து அது நடக்கவே இல்லை. ஆனால் 1999 இந்த கோர விபத்து நடந்த அன்றைய பொழுது என்ன நடந்ததுன்னா, இந்த விபத்தில் சிக்கின ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாக்குமூலம் கொடுத்தாரு. அதை தான் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். அவர் என்ன சொன்னார்னா, அன்றைய தேதியில் அந்த மக்கள்கிட்ட மொத்தமாக 5 லாரி வந்து லோடு ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தால அன்னைக்கு புளியங்குளத்துலையும் நாற்றாக்குளத்தையும் சேர்த்து நிறைய மக்கள் வந்து வேலைக்கு போயிருந்ததாகவும், ஏன்னா 5 லாரின்னாங்கல்ல, மற்ற நாளில் 2 லாரி 3 லாரி வந்து ஏற்ற சொல்லுவாங்களாம். ஆனால் அன்றைய நாள் மட்டும் பார்த்தீங்கன்னா 5 லாரியில் வந்து லோடு ஏற்ற சொல்லியிருக்காங்க. சரி, வழக்கமாக இவங்க லாரியில் ஏறி தான் வேலைக்கு போவாங்க. ஆனால் அன்னைக்கு மட்டும் லாரி வரவே இல்லை, ஒரு வேன் வந்திருக்கு. அந்த வேன் மூலயமா இவங்க எல்லாருமே வேலைக்கு போயிருக்காங்க. மாலை 5 மணி வரைக்கும் 5 லாரிகளை இந்த லோடு ஏற்றிருக்காங்க. 5 மணி ஆன உடனே வேலையெல்லாம் முடிஞ்சிடுச்சு. சரி, காலைல நம்மளை ஏற்றிட்டு வந்த வேனு நம்மளை மீண்டும் வந்து ஏற்றிட்டு போகும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே காத்திருந்துருக்காங்க. ஆனால் அங்கே அந்த வேன் கடைசி வரைக்கும் வரவே இல்லை. அப்போ தான் சரி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நம்ம வீட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு வாழையை லோடு ஏற்றப்பட்ட அந்த லாரி மீது ஒரு தார்பாய் போட்டு மக்கள் எல்லாமே அந்த லாரி மேலே எல்லாருமே உட்காந்துட்டு வீட்டுக்கு பயணம் செஞ்சுட்டு இருந்தாங்க. மாலை 5 மணிக்கு மேலே தான் புளியந்தோப்புக்கு அந்த லாரி வந்து வந்துட்டு இருக்கு. அந்த லாரி மேலே தான் எல்லாருமே உட்காந்துட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் புளியந்தோப்புக்கு வர வழியில் பேட்மா நகரில் தான் அந்த லாரியோட டிரைவர் சிறு தவறு செஞ்சதால் வயலில் அந்த லாரி சிக்கி லாரி உடனே சேத்துல கவிழ்ந்துடுச்சு. அப்போது சேத்துல கவிழ்ந்த உடனே அதில் ஒரு சிலர் பின்பக்கம் இருந்தவங்க எல்லாமே ரொம்ப தொலைவில் விழுந்ததால் அந்த லாரிக்கு அடியில் மாட்டிக்காம தூரமாக விழுந்துட்டாங்க. அவங்க எல்லாருமே ஏஞ்சி பார்க்கும்போது என்ன தெரிஞ்சிச்சுன்னா, நிறைய பேர் பக்கத்தில் இருந்தவங்க இழுத்துட்டாங்க. ஆனால் பல பேருக்கு வந்து இடுப்பு பகுதி லாரிக்குள்ளேயும் கால் பகுதி வெளியே இருந்தது. உடனே காப்பாத்துங்க ஐயோ அப்படின்னு சொல்லி கூச்சலிட்டு இருக்காங்க. அவங்களுடைய கால்கள் எல்லாமே அந்த சேற்றுல அடிச்சு துடிச்சிட்டு இருந்திருக்கு. அப்போ உடனே காலை பிடிச்சலாம் இழுத்துருக்காங்க. ஆனால் என்னதான் இருந்தாலும் அந்த லாரிக்குள்ள அவங்க பலமாக சிக்கினதால ஒன்றும் முடியாமல் ரொம்ப பேர் கூச்சலிட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சிலர் பக்கத்தில் இருக்க அந்த பேட்மா நகரில் இருக்க ஆட்கள் எல்லாமே கூட்டு வர போயிருந்தாங்க. உடனே அந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு சிறுவனை நம்ம இப்போ சொல்லி ஆகணும். அந்த சிறுவன் பேர் தான் லட்சுமணன். பள்ளியில் படிக்கும் இந்த லட்சுமணன் அன்னைக்கு வேலைக்கு போயிருக்காரு. இவர் அந்த லாரியோட கொக்கில மாட்டிக்கிட்டு இவரும் உயிருக்கு போராடி இருந்திருக்காரு. ஆனால் அப்போது பக்கத்துல இருந்த ஒரு சிறு பெண்மணி அவங்க ஓரளவுக்கு வெளியே இருந்தால இவங்க சேர வாரி வெளியே போட்டு அந்த பெண்மணியை வெளியே தப்பிக்க வச்சிருக்காரு. இதையும் தாண்டி இன்னும் 2 பேரை வெளியே தப்பிக்க வச்சிருக்காரு. மொத்தமா இந்த லட்சுமணன் 3 பேர் உயிருன்றது அந்த நேரத்துல இவர் மாட்டிக்கிட்டு தான் இருந்திருக்காரு. ஆனாலுமே அந்த தன்னால முடிஞ்ச அளவுக்கு இவர் வெளியே வர பார்த்தும் பக்கத்துல இவங்க சுலபமா வெளியே வரலாம்னு தெரிஞ்சு 3 பேரோட உயிரை இவர் வந்து காப்பாத்திருக்காரு. 3 பேரை காப்பாற்ற முடிஞ்ச பள்ளி மாணவனான லட்சுமணனுக்கு தன்னுடைய உயிரை காப்பாற்ற முடியாம போயிடுச்சு. அதே லாரி விபத்துல அவரும் இறந்து போறாரு. உடனே இங்க பக்கத்துல இருக்க அருகாமையில இருக்க மக்களை கூப்பிட்டு வந்து அந்த இடத்துல இருந்த இஸ்லாமிய மக்கள் நிறைய பேர் வந்து இந்த மக்களை வந்து உடனே காப்பாத்துறாங்க. நிறைய பேரை வேனை நிற்க வச்சு சேத்துல இருந்தவங்க அதிர்ச்சி இருந்தாங்களே அவங்கள மருத்துவமனை அனுப்புறதுக்கும் காயம்பட்டவங்களை மருத்துவமனை அனுப்புறதுக்கும் பெரும் பங்கு வச்சாங்க இந்த இஸ்லாமிய மக்கள். இந்த செய்தி அதிகமாக உடனே பரவனே பேரூர் முத்துசாமிபுரத்தில் இருக்க தேவர் சமுதாய மக்களும் நிறைய பேர் வந்து இடத்துல உதவி பண்றாங்க. தொடர்ந்து அங்க இருந்த மக்கள் எல்லாமே எவ்வளோ முயற்சித்தாலுமே அந்த லாரி கடியில் மாட்டினவங்க வந்து வெளியே வரவே முடியல. கொஞ்ச நேரத்தில் துடி துடிச்சிருந்த அந்த கால்கள் எல்லாமே செயலற்று போய் சேத்தோட சேத்தா மாறிடுது. அப்போது அந்த இடத்துல அவங்க இறந்துட்டாங்கன்னு தெரிஞ்சு சரி இருக்குங்கள காப்பாற்றணும்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பிட்ட பேரை மருத்துவமனைக்கிட்டு போயிருந்தாங்க. அப்போது இந்த இடத்துல 19 பேருன்றது இறந்து போயிட்டாங்க. அதாவது புளியங்குளத்தில் பார்த்தீங்கன்னா 15 பேரும், நாட்டார்குளத்தில் 4 பேரும், மொத்தமாக 19 பேருன்றது அந்த ஒரு இரவு லாரி விபத்தில் இறந்து போயிட்டாங்க. சரி, இந்த பெரு விபத்தில் இஸ்லாமியர்களுடைய தேவருடைய பங்களிப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இந்த விபத்து நடந்து உடனே மாவட்ட ஆட்சியாளர்களும் காவல்துறை அதிகாரிகளும் நிறைய பேர் வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு அதன் பிறகு தீர விசாரிச்சதுக்கு அப்புறம் ஒரு சில வாக்குமூலம்லாம் கொடுத்துருந்தாங்க. அதில் முக்கியமாக என்ன சொன்னாங்கன்னா, இஸ்லாமியர்களும் அருகாமையில் இருந்த தேவர் சமூகத்தை சார்ந்தவங்க எல்லாருமே வந்து இவங்களுக்கு உதவி செஞ்சால்தான் இந்த உயிரிழப்புன்றது ரொம்ப கம்மியாக இருக்குது, இல்லைன்னா இந்த உயிரிழப்புன்றது ரொம்ப அதிகமாக இருக்கணும்னு சொல்லிட்டு காவல்துறையும் அந்த மாவட்ட ஆட்சியரும் வந்து தங்களுடைய பிரத்யேக பேட்டியாக கொடுத்திருந்தாங்க. அந்த அளவுக்கு இவங்களுடைய உதவின்றது ரொம்ப அதிகமாகவே இருந்தது. ஆனால் என்னதான் இருந்தாலும் 19 பேர் வந்து இறந்ததுன்றது அந்த நேரத்தில் ரொம்பவே ஒரு பெரிய அதிர்ச்சி விஷயமாகவும், இது போல் லாரி மேலாம் உட்காந்துட்டு போனால் இது போல் விபத்து நடக்கும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வாகவும் எல்லாருக்கும் ஒரு அதிர்ச்சியாகவே இருந்தது. திருநெல்வேலியிலேருந்து திருச்செந்தூருக்கு போகிற சாலையிலே இந்த 19 பேருக்கும் சமாதி கட்டி வச்சிருக்காங்க.
அதன் பிறகு 3 உயிர்களை காப்பாற்றிய அந்த லட்சுமணனுக்கு தனியாக ஒரு கல்லறையும் கட்டி வச்சிருக்காங்க அதே இடத்துல. தங்களுடைய வயிற்று பிழப்பாக சென்ற இடத்துல இது போல நிகழ்வுன்றது நிறைய பேருக்கு நடக்கும். ஆனால் ஒரே குறிப்பிட்ட பகுதியில் 19 பேர் இறந்ததுன்றது அந்த மக்களுடைய பெரும் அதிர்ச்சியாகவும் பெரிய அதிர்ச்சி வலையிலும் இருந்தது. அந்த தேதியில் நிறைய பேருக்கு கால் கையெல்லாம் போயிடுச்சு. கால் போய் இன்னைக்கு கூட உயிரோடு இருக்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க கூட பேட்டி கூட நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த அதிர்ச்சியிலேருந்து இன்னி வரைக்கும் மீளாத நிறைய பேர் இருக்காங்க. அந்த பக்கத்தில் உயிர் போயிடுச்சுங்களா இருக்காங்க இல்லையா, அப்போ அவங்க இறந்தவங்களுடைய அந்த அழுகுரல், காப்பாற்றுங்கன்ற சத்தம் அதெல்லாம் கண் முன்னாடி பார்த்துட்டு அவங்க எல்லாம் அதிர்ச்சியில் இன்னி வரைக்கும் மீளாமல் இருக்காங்க. அந்த அளவுக்கு மனசு ரொம்ப நொடிஞ்சு போயிருக்க அந்த மக்கள் எல்லாமே நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் பேட்டி கூட நீங்கள் இப்போ தேடி பார்த்தா கூட கிடைக்கும். தங்களோட வயிற்று பிழப்புக்காக போய் தங்களுடைய வாழ்க்கையே தொலைச்ச இந்த ஒரு நிகழ்வை பற்றி அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக இருந்தது. அந்த ஒரு நிகழ்வை அடிப்படையாக வச்சு தான் வாழைன்ற ஒரு படமும் எடுத்து சிறப்பான ஒரு படமாக கொடுத்துருக்காரு. இது போன்ற விளிம்பு நிலையில் இருக்க மக்களுடைய நிலைமை பற்றி உங்களுடைய கருத்து என்ன, அதை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் இணைந்துடுவோம். நன்றி.